வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விருதுநகர் மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. அங்கீகரிக்கப்படாத கட்சியை பட்டியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதிமுகவில் இரண்டு மாவட்ட செயலாளர்களை மாற்றி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் தொடங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. முகூர்த்த தினம் மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும், குறிப்பாக சென்னையில் இயல்பை விட இருபத்தி நான்கு சதவீதம் கூடுதலாகவும் பெய்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்தித்தார். கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நெல்லையப்பர் சுவாமி கோவிலில் ஜாதி அடையாளங்கள் இல்லாத வகையில் தேர் திருவிழா நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் இளநிலை முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியல் வெளியானது. ஒடிசாவில் உலக புகழ்பெற்ற ஜெகநாதர் சுவாமி கோவிலில் ரத யாத்திரை இன்று காலை தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை பதினான்காம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை அமைச்சர் செழியன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தர்மபுரி ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கனஅடியிலிருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. யானை நடமாட்டம் காரணமாக கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விடுபட்ட மகளிருக்கு ஆகஸ்ட் செப்டம்பருக்குள் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கே ஆர் எஸ் அணையிலிருந்து வினாடிக்கு எண்பதாயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மின்சார பேருந்துகளின் சேவையை வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிராகன் விண்கலம் வாயிலாக விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்திய வீரர் சுபான்சி சுக்லா உள்ளிட்ட நான்கு பேர் அடங்கிய குழுவினர் நேற்று சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வெற்றிகரமாக சென்றடைந்துள்ளனர். சென்னையில் இன்றும் நாளையும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு கருத்தரங்கம் நடைபெற உள்ளது.
தமிழகத்தில் அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீதம் ஒதுக்கீடு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பிஎஃப் கணக்கிலிருந்து முன்பணம் எடுக்கும்போது இனி ஆட்டோ கிளைமில் ஐந்து லட்சம் வரை எடுத்துக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனி மாதத்தில் வரும் சுபமுகூர்த்த தினத்தன்று அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாத்தூரில் ஆறு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர் கனமழையால் சோலையார் அணை நூற்றி அறுபது அடியை எட்டியுள்ளது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கம்ப்யூட்டர்களை திருடிய மாணவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். திருநெல்வேலி மாநகர பகுதியில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் முன்னூற்றி எழுபது கோடியில் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நெல்லை மேற்கு புறவழிச்சாலை அமைகிறது. ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து வினாடிக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் ஐநூற்றி பதினேழு கோடி செலவில் தொண்ணூறு முடிவற்ற பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். கர்நாடகாவில் பாராசிட்டமால் உட்பட பதினைந்து வகையான மருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டு தீர்மானத்தில் இந்தியா கையெழுத்திட மறுப்பு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மேற்கண்ட இந்த ஐந்து அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே களிமண்ணால் தயார் செய்யப்படும் கொலு பொம்மைகளுக்கு புவிசார் குறியீடு கிடைத்திருக்கும் நிலையில் அங்கு கைவினை கிராமம் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. நடிகர் கிருஷ்ணாவின் செல்போனில் அளிக்கப்பட்ட குறுஞ்செய்திகளை மீட்டு கோட்வேர்ட் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் கட்டப்பட்டு வரும் புதிய குத்தாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் பணிகள் நூறு சதவீதம் முடிவடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் நீர்வரத்தின் காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. குரூப் பி மற்றும் சி பிரிவில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று ஒன்றிய அரசின் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. கோவையில் நாற்பத்தி ஐந்து ஏக்கரில் செம்மொழி பூங்கா தயாராகி வரும் நிலையில் கட்டுமான பணி எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் துவங்கி வைத்தார். நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடியில் வேலூர் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
தமிழக பாஜகவில் புதிதாக நான்கு பொதுச் செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சிபிஎஸ்இ பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வுகள் நடத்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் மாணவர்கள் சேரலாம் என்று தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கபினி அணையிலிருந்து காவிரிக்கு இருபத்தி ஐயாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நடப்பாண்டில் நூற்றி பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் நாற்பத்தி ஒரு குளங்கள் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை ஜூலை ஒன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் இன்றும் நாளையும் கோவை, நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரியில் திருட்டு போன மற்றும் தவறவிட்ட இருபது லட்சம் மதிப்புடைய நூற்றி இருபத்தி எட்டு செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஏலகிரி மலைச்சரிவில் சுமார் ஐந்து ஆண்டுகள் பழமையான இரும்பு கால மக்களின் பாறை ஓவியங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் நடைபெற்ற உண்டியல் காணிக்கையில் ரொக்கமாக இரண்டு கோடியே தொண்ணூற்றி நான்கு லட்சம் ரூபாயும் ஐநூற்றி எழுபத்தி ஒரு கிராம் தங்கமும் பதினோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம் வெள்ளியும் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.